அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pudhan பகவானின் அருளை பெறுவதற்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன எளிய பரிகாரத்தை நம்ம பார்த்துருவோம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சொந்தக்காரங்களையே சகோதரர், அத்தை, தாய்மாமன், மகள் இவங்ககிட்ட வந்து கருத்து வேறுபாடு காரணமாக பேசாமல் இருப்பீங்க. பற்கள் தொடர்பான ஆரோக்கிய கேடு பிரச்சனைக்கு, நரம்பியல் பிரச்சனைக்கு, தோல் தொடர்பான அரிப்புக்கு, அஜீர்ணம் உள்ளிட்ட குடல் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்கள், தொழில் செய்பவராக இருந்தால், தொழில் செய்ய முனைவராக இருந்தால் அவங்க வந்து பேச்சு வன்மையால் மற்றவர்களை வந்து கவரும் தன்மை இருந்தும் மனசளவில் டவுன் ஆகி நம்மளும் உழைச்சிக்கிட்டே இருக்கோம், எந்த பலனும் கிடைக்க மாட்டுது அப்படின்னு புலம்புவாங்க. அதனால் பேச்சில் வந்து தொய்வு, விரக்தி, திறமையின்மை இதெல்லாம் வந்து இருந்தால் அந்த தடைகளை எல்லாம் சரி பண்ணி உங்களுக்கு வந்து பேச்சு வல்லமை வந்து கொடுத்து நீங்கள் வந்து தொழிலில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் கணிதத்தில் வந்து ஆர்வம் இல்லாமல் கவனக்குறைவால் நிறையா மிஸ்டேக் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த Pudhan பகவானை நீங்கள் வந்து வேண்டும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் வந்து அவருடைய அருளால் நல்லா படிப்பாங்க. உறவுகளிடம் வந்து சுமூகமான நிலை வந்து ஏற்படும். என்னென்ன பரிகாரம் அப்படின்றத பார்த்துருவோம். தினமும் காலையில் எழுந்திருந்து சூரியன் உதயமாகும் நேரத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற வினாயகர் கோயிலுக்கு போங்க. அங்கே ஒரு விளக்கை ஏற்றி வச்சு மனசார வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து வேண்டிக்கோங்க. இதை தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வரணும். அப்போ தான் வந்து பலன் கிடைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு விட்டுட்டு போகக்கூடாது. டெய்லி வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு உங்களுடைய கோரிக்கையை வையுங்க. நிச்சயம் வந்து உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். பொருளாதார ரீதியாக உங்கள்கிட்ட வந்து தேங்காய் வாங்கக்கூடிய சக்தி இருந்தால் தினமும் ஒரு தேங்காய் வாங்கி அந்த விநாயகர் கோயிலுக்கு முன்னால் உடச்சிட்டு வாங்க. தடைகள் நீங்கி விநாயகரின் அருளும் Pudhan பகவானின் அருளும் வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமை ராகுகால வேளையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க துர்க்கையம்மன் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா Pudhan பகவானின் அருளும் வந்து நீங்கள் வந்து பெறலாம். அடுத்து உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் வெளியே போகிறப்ப கொஞ்சோன்னு நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும் படிகார கல்லுன்னு, அதை வந்து கொஞ்சோன்னு எடுத்து உங்கள் பையிலையோ ஒரு பர்ஸ்லையோ போட்டுக்கிட்டு போனீங்கன்னா Pudhan பகவானின் Arul வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற திருமணமாகாத பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க மனம் மகிழும்படி சின்ன சின்ன பரிசுகளை வந்து நீங்கள் கொடுங்க. இனிப்பை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மனமாகாத இளம் பெண்களை பற்றி தப்பாக நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. இதெல்லாம் கடைபிடிச்சிங்கன்னா Pudhan பகவானின் Arul பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். பண பற்றாக்குறையில் இருக்கிறவர்கள் ஊற வச்ச பச்சை பயிரை புதன்கிழமை பறவைகளுக்கு தானமாக கொடுத்து வரலாம். அப்படி பணம் எங்கிட்ட வந்து கொஞ்சம் ஓரளவு இருக்குது அப்படின்றவங்க அன்னதானம் செய்யலாம். அந்த அன்னதானத்தில் பச்சை பயிறு, வெல்லம் கலந்த ஒரு உணவை வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது Pudhan பகவானின் Arul வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் ஆலயம், சிவன் ஆலயம் இதெல்லாம் ஏதாவது ஒன்று இருக்கும். அங்கே போய் ஒரு வாரத்துக்கு தேவையான பூக்களை வந்து வாங்கி கொடுத்தாலும் Pudhan பகவானின் அருட்பார்வை உங்களுக்கு கிட்டும். இந்த பரிகாரத்தில் எது வந்து உங்களால் செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது பேசாதிருக்கும் உங்கள் உறவுகள் வந்து மறுபடியும் உங்களுடன் பேசி உறவு கொள்வார்கள், மகிழ்ச்சி உண்டாகும். அது மாதிரி தொழிலில் வந்து கவனக்குறைவெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம், மன மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். மாணவர்கள் கணித பாடத்தில் சிறப்பாக வந்து தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண் பெறுவார்கள். அடுத்து உங்களுடைய பேச்சில் பழைய நகைச்சுவை உணர்வு எல்லாம் வெளிப்பட்டு ரசிக்கும் வகையில் மற்றவர்களை கவரும் வகையில் நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.